இப்போ இந்த அங்கே அம்பாள் வேலை இங்கே நடக்கணும். இன்னும் ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டா இது முடிஞ்சிரும்னு ஏதோ அம்பாள் சொல்லியிருக்கா உள்ளிருந்து.
சரிப்பா.
இது மாதிரி Sai Dharma TV, நீ இந்த மாதிரி நம்ம அன்பர் சிங்கப்பூர் இளமாறன், வேரம்பன், மலேசியா சதாசிவம், உமா முருகன், இந்த மாதிரி உள்ளவங்களோட உழைப்பும் இதில் சேர்ந்து இருக்குது.
சரிப்பா. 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 சரி. சரிப்பா. சரிப்பா.
ஆனால் இது எனக்காக இல்லை, உலகத்துக்கு யோக ஞானம்னா என்ன அப்படிங்கிறத இந்த கோயில் அவங்களுக்கு காட்டும்.
சரிப்பா.
இங்கே வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இங்கே தவம் பண்ணுறதுக்கு தான் முழு உரிமை, எந்த தடையும் இருக்காது.
சரிப்பா. சரிப்பா.
புரியுது அவங்களுக்கு?
சரி, புரியுதுப்பா.
எல்லா சாபமும் தாய் சாபத்திலேருந்து, குரு சாபத்திலேருந்து, பத்தினி சாபத்திலேருந்து, மனைவி சாபத்திலேருந்து, இந்த மாதிரி நண்பர்கள் சாபத்தை, துரோகம் செஞ்ச அந்த நண்பர்கள் சாபத்தில் எல்லா சாபமும் நீங்கணுன்னாக்கா அதுக்கு திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணும்.
ஆமாப்பா. எதிரி. ஆ. சரிப்பா.
அந்த திருப்பணி ஒன்றில் இது எல்லாமே கரைஞ்சிடுது. எந்த சாபமும் அந்த பிறவியை நெருங்கலை. அந்த சாபங்கள் நீங்கி உலகத்தில் இருக்கிற ஆன்மீக நல்ல உள்ளங்கள் அதுவும் இந்த சாபத்தில் நீங்கணுங்கிறதுக்காக தான் இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த திருப்பணியை நடத்தி கொடுங்க, நீங்களும் அந்த பாவத்திலேருந்து நீங்குங்கன்னு கூப்பிடுறோம்.
சரிப்பா. சிவ சிவாப்பா.
வேற என்ன? ஆனால் எல்லாமும் மனித பிறவியை பற்றிய அத்தனை இது கெடுதலும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது நீங்கிடும்.
ஆமாப்பா.
Sai Dharma TV நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். சித்தர்களின் தாயாராகிய வாலை பரமேஸ்வரி தாயாருக்கு உலகத்திலேயே முதன் முறையாக 62 அடி உயரத்தில் மாபெரும் சிலையை அமைத்து சிவ ஆலயத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் பொதிகைமலை பாட்டு சித்தர் அவர்களின் திருப்பணிகளுக்கு உங்களால் இயன்ற தான தர்மம் அளித்து நீங்கள் உங்கள் கர்ம வினைகளை தாயாரிடம் ஒப்படைத்து இறவா நிலையை அடைய Sai Dharma TV கேட்டுக்கொள்கின்றது. அத்தோடு தங்கள் குழந்தைகளின் பிறந்தநாள் விழாவிலும் பெற்றோர்களின் புண்ணிய தினத்திலும் அன்னதானம் அளிக்க விரும்பினால், ஏழைகளுக்கு உதவ விரும்பினால் உங்களுக்காக நாம் அதை செய்ய முன்வருகின்றோம். இதற்காக சாய் தர்மா டிவியை தொடர்பு கொள்ளவும். நன்றி. ஆத்ம வணக்கம்.
அப்பா உங்க கூடவே இருந்து வாசியும் கத்துக்கிட்டு உங்களை விட நான் தான் குருன்னு போனவங்க ஏராளம்ப்பா.
ஆமாம்,
நிறைய பேரு குரு தோஷமும் குரு துரோகமும் பண்ணவர்களும் ஏராளம். அப்படி இருக்க நீங்க அவங்கள வந்து அழிக்கணும்னு நினைக்கல, இன்னும் வளரட்டுமா எல்லாம் அவன் செய்யறாங்கிற இந்த பக்குவம் இல்லை, இந்த அன்பு எப்படிப்பா வந்தது?
அது அவ கொடுத்தது தான்மா.
சிவ சிவப்பா.
ஏன்னா நான் என்னை இன்னைய வரைக்கும் நான் இப்போ அந்த ஆன்மீக பாதைக்கு வந்து என் கூட குழந்தைங்க இருக்கும், என் கூட எப்போதும் இருக்கும்.
சரிப்பா. சரிப்பா.
இந்த அருணான்னு ஒரு பொண்ணு அப்படி தான் வந்துச்சு, உன் பொண்ணு மாதிரி.
சரி சரிப்பா. ஆமாப்பா.
இன்றைக்கி அது சூப்பர் சிங்கரில் பாடி பெரிய சினிமா பின்னணி பாடகியாக வர்ற அளவுக்கு உயர்த்தி விட்டுருக்கா அம்பாள்.
சிவ சிவ. சரிங்கப்பா, புரியுதுப்பா.
புரியுங்களா? அந்த மாதிரி குழந்தைங்களோட நான் பழகிறதுக்கு காரணமே இந்த அன்பை கற்றுக்கிறதுக்கு தான்.
சரிப்பா. சரிப்பா.
அதுதான் எனக்கு கற்று தருது. கள்ளம் கபடம் இல்லாத அன்பை அந்த குழந்தைங்க எனக்கு கற்றுக் கொடுக்குது.
சரி.
அதனால தான் நான் இன்னைய வரைக்கும் குழந்தைங்களோடய இருக்கேன். அம்பாலும் அதை செய்கிறா. யாரோ யார் பத்த குழந்தைகளையோ என் கூட வந்து சேர்த்து வைப்பான். அதுதான்.
ஏப்பா ஒண்ணு இல்லாதவங்க கூட சின்ன சின்ன விஷயத்தை கத்துக்கிட்டு நான் தான் குருன்னு சொல்லி கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. உங்ககிட்ட எல்லா சித்துக்களும் இருக்கு, எல்லா ஞானமும் இருக்கு. நீங்க ஏப்பா சம்பாதிக்கல?
நான் ஒன்றும் நியாயம், எனக்கு தான் நூல் எழுதி கொடுத்துருக்காளம்மா.
சரிப்பா.
நூல் அது விற்று காசு கொடுக்குது, அதில் சாப்பிட்றேன், நமக்கு வேண்டிய வேலை செய்கிறேன்.
சரிப்பா. சரிப்பா.
புரியுது அவளுக்கு? நான் எதுக்கு கேட்கணும்?
ஆ.
எனக்கு தான் எல்லாம் அம்பாள் செய்கிறாள்.
சரிப்பா. சரிப்பா.
அதனால் நான் யார்கிட்டையும் கேட்கவே இல்லை.
சரிப்பா.
எனக்கு என்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை, மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாயிருந்தென்னை ஆண்டவள் இருக்கையில் எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை. நான் அன்னைக்கே என்ன அவள்கிட்ட கொடுத்துட்டோம்மா.
சரிப்பா.
அதனால் நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என்ன எனக்கு வர்ற கவலை தான் அவள் பார்த்துக்குவாள். ஆனால் வருது தான், இன்னை வரைக்கும் தான் வருது, புரியுதா?
சரிங்க.
ஆனால் அவளே அதை எல்லாத்தையும் உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயகன் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்தழுக்கையெல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை அதனால் அவள் எல்லாத்தையும் தொடச்சி எல்லாத்தையும் பரிசுத்தமாக்குவா. அதனால் நம்ம நம்பிக்கை அந்த தாய் சத்குருன்னு நம்பி அந்த வாழை தாயோட பதத்திலே நின்னா போதும், இந்த பிறவியை கடை தேற்றுவான். அவ்வளோ.
அப்பா, வாசி யோகத்துல வெளியில எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, இப்படிதான் இருக்கணும், மாமிசம் சாப்பிடக்கூடாது, இந்த ஆடையை தான் அணியணும், அப்படி இல்லறத்துல இருக்கக்கூடாது, அல்ல இருந்தாலும் ஆண் பெண் ஒருவர் தான் சொல்றாங்க. நம்ம மார்க்கத்துலப்பா, நம்ம சித்தவழி மார்க்கத்துல இதெல்லாம் இல்லடா, அன்புதாங்கிறீங்க. அதுக்கு
அம்மா, சித்தர்கள் இந்த மாதிரியான எந்த கட்டுப்பாடும் விதிக்கல.
சரிப்பா.
பின்னாடி வந்தாங்க இல்லையா, ஜாதி மதம் உயர்ந்தவன் தாழ்ந்த இவங்க தான் இதை உருவாக்குறாங்க. எந்த சித்தனும் நீ இப்படி தாண்டா இருக்கணும், இப்படி தான் பண்ணணும்னு எவனும் சொல்லல.
சரிப்பா. சரிப்பா.
உன்கிட்ட அறிவு இருக்குப்பா, உன் அறிவை குருவை வச்சு நடந்துக்க, அவ்வளோதான் சொல்லிட்டு போகிறாங்க. மீன் இறைச்சி தின்றதில்லை அன்றும் என்றும் வேதியர், மீன் இருக்கும் நீரெல்லோ குளிப்பதும் குடிப்பதும், மாட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும் என்றும் வேதியர், மரக்கறிக்கு இடுவது மாட்டிறைச்சி அல்லவோ சித்தர்கள் சொல்கிறாங்க.
சரிப்பா.
அதனால் அவங்க எதை பற்றியும் பார்த்தாங்க, என்னென்ன கிடைக்குமோ அதை இந்த உடம்புக்கு ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டாங்க, இல்லைன்னா தானாக அவங்களே கழிச்சிட்டாங்க.
சரிப்பா.
ஆனால் அவங்களோட நிலையெல்லாம் வாசியிலேயே உணவாக்கி அந்த வாசியை சாப்பிட்ணுங்கிறத இருந்துருக்காங்க. அதுக்கு தான் இவ்வளவு பாடுபட்டுருக்காங்க, புரியுதா?
சரிப்பா.
அது புறச்சடங்கால வராதுமா.
சரிப்பா.
நீ என்னத்தை தான் ஊட்டி ஊட்டி கட்டுப்படுத்தினாலும் வராது. உண்மையான அன்பு உள்ளத்தில் மெளிரும் போது அது தானாக மலரும், அவ்வளவுதானே தவிர அதை நீ கட்டுப்படுத்தி ஒருத்தங்களை இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் போகணும்னு நீ யாரையும் மாற்றிட முடியாது.
சரி. சரிப்பா.
ஏன்னா அவங்கவுங்க மனசில் ஆயிரம் ஆயிரம் இருக்குது. அதனால் அறிவை காட்டு, அறிவை பிடிச்சிட்டு போக சொல்லிடு, அவ்வளோதான். அந்த அறிவு அவங்கள நல்ல வழிக்கு தான் ஆக்கிட்டு போகும், ஆண்டவங்ககிட்ட தான் கொண்டு போய் சேர்க்கும். அதனால் அதை மட்டும் நம்ம செய்வோம், நல்லதை செய்வோம்.
சரிப்பா.
எந்த தீங்கையும் யாருக்கும் விளைவிக்க வேணாம். இந்த வாசனை மரத்தை வச்சுருக்கோமே, இதை வச்சுக்கிட்டு எங்கேயாவது மந்திரம் இல்லை செய்வனை இல்லை அப்படி இப்படி எவ்வளவோ இருக்குது இதில் தொழில், ஒன்று ரெண்டுலாம் இல்லை. எந்த தொழிலாவது இங்கே இருக்கா? அன்பு இருக்கும், அவ்வளவுதான். அந்த அன்பை உலகத்துக்கு நிரந்தரமாக்கி வச்சுட்டு போவோம். நம்மளால் இருக்கிற வரைக்கும் அவளுக்காக பாடுபடுவோம், புரியுதா?
அனைத்து உலக மக்களுக்கும் நம்ம சிவைய வாழ்க, என் நாதன் தாழ் வாழ்க. என் குருநாதர் பாட்டு சித்தரையோட திருவடிகளை வணங்கி, இதுக்கு பின்னாடி பாருங்க, 64 அடியில வாழை பரமேஸ்வரி காயத்ரியுடைய அம்சமாக அன்னதானங்கள் போடுவதற்கு உணவுப் பொருட்களும், இங்க மணல் ஜல்லி இந்த மாதிரி சில பொருட்கள் தான் இங்க தேவைப்படுது அம்பாளை உயர்த்துவதற்கு. இது மிகப்பெரிய நானும் என் குருநாதரும் சேர்ந்து ஒரே ஒரு ஆன்மாவுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கணும் அப்படின்னா அது சாய் தர்மா சேனல் மட்டும்தான். ஐயாவை இன்னைக்கு இவங்க தேர்வு செஞ்சு ஐயா மூலியமாவே உலகத்துக்கு நிறைய ஆன்மீக உயிர்களுக்கு அன்பு மெய்ப்பொருளை வந்து காட்ட இருக்காங்க. அதனால நானும் என் குருநாதரும் அவர்களுக்கு ஒரு சின்ன நன்றியை தெரிவித்துக் கொண்டு நீங்க எல்லாரும் உதவிட வேண்டும் அப்படிங்கறத நான் கேட்டுக்கிறேன். உங்களை எல்லாரும் அப்பா வந்து ஒரு 4 வார்த்தை வாழ்த்துவாரு. சிவாய நம, திருச்சிற்றம்பலம்.
இப்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி SAIDHARMA TV செய்தனாலே அது நம்மளோட தூண்டுதல் கிடையாது. இறைவியே அவங்களுக்கு அதை உணர்த்தி இந்த உண்மைகளை உலகத்தில் இருக்கிற நல்ல உயிர்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு இறைவன்கிட்ட உண்மையாக பக்தி செலுத்தி இறைநிலையை அடையணுங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிற அவர்களையும் இதை பார்க்குற அத்தனை உலக ஆன்மீக ஆத்மஸ்வரூபிகளையும் நான் வணங்கியும் வாழ்த்தியும் என்றும் நலமோடும் வளமோடும் வாழ்க வாழ்த்துகிறேன். அன்பே சிவம்.